குவைத் அமைப்பு, இங்க கட்சியை இயங்க முடியாது. அதனால செந்தமிழர் பாசறை குவைத் அப்படின்னு சொல்லிட்டு இயங்கிட்டு இருக்கோம். இங்க 3000 உறவுகள் இருக்காங்க, கட்சி உறவுகள், பொறுப்பாளர்கள் ஒரு 100 பேர் இருக்காங்க. வளைகுடா நாடுகள் 6ல இயங்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாட்டிலையும் அதே பேர்ல செந்தமிழர் பாசறை அமீரகம், செந்தமிழர் பாசறை கத்தார் அப்படின்னு சொல்லிட்டு இயங்கிட்டு இருக்கிறோம். இப்போ நவம்பர் 1ஆம் நாள் நம்ம தமிழ்நாடு நாள் விழா, தமிழ்நாடு நாள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு இந்திய நாட்டில் நமக்குன்னு ஒரு மாநிலம் உருவான நாள். அதுக்காக அந்த நாளை கொண்டாடலாம்னு சொல்லிட்டு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கிறோம். இங்கே இதுதான் முதல் முறை. ஒரு 3 வருடங்களுக்கு முன்பு வந்து நாங்கள் அதை நடத்தலாம்னு நினைக்கும் போது இங்கே பாலஸ்தீன பிரச்சனை வந்ததுனால அதை நடத்த முடியல. இந்த தடவை அதை முதல் முறையாக நடத்துகிறோம். அதற்கான அழைப்புதலை வந்து செந்தமிழ் கலைமன்ற பொறுப்பாளர்களுக்கு அன்னைக்கு வழங்க வந்திருக்கிறோம். அது மகிழ்ச்சி இந்த நிகழ்வில் கலந்துக்கிட்டது, உங்களெல்லாம் சந்திச்சதுல. குழந்தைங்கள்லாம் அந்த மேடைக்கு வராங்க. ஒரே ஒரு விடயம் தான், நாங்கள் அரசியல் கட்சி தான், அரசியல் பண்றதுக்காக இல்லை, அது வேற. ஆனால் தமிழ் சார்ந்து இயங்குறோம். இங்கே நமக்குள்ள நிறைய சிக்கல்கள் இருக்கு, நமக்குள்ள நிறைய பிரிவுகள் இருக்கு, பிரிவினைகள் இருக்கு. அதையெல்லாம் தாண்டி இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா 3 மதத்தவர் இருப்பாங்க. சாதின்னு பார்த்தா ஒரு 50 சாதியம் இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதையும் தாண்டி நம்மளை ஒரு குடும்பமாக இணைக்கிறது நம்ம மொழி தமிழ். தமிழர்கள் என்ற அடிப்படையில் தான் நம்ம இங்கே ஒன்றா இருக்கிறோம். அப்போ அந்த மொழியை பாதுகாக்கணும், அது அழியாமல் இருக்கணும், அதை தாங்கி பிடிக்கணும். நம்ம தமிழர், எங்கள் மொழி தமிழ், எங்கள் இனம் தமிழர், எங்கள் தேசம் தமிழ் தேசம். அது அழியாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி நாட்கள் கொண்டாடப்படணும். நம்ம பண்பாட்டு விழுமியங்கள், நம்ம கலைகள், நம்ம திருவிழாக்கள் இது அனைத்தும் கொண்டாடப்படணும். அதற்கான அந்த அழைப்புகளை இங்கே உள்ள பொறுப்பாளர்கிட்ட வழங்குறோம். செந்தமிழ் கலைமன்றம் சார்பாக அனைவரும் வாங்க, இந்த நிகழ்வுக்கு வாங்க. உங்கள் அனைவருக்கும் அந்த செந்தமிழன் சீமான் சார்பாகவும் நாம் தமிழர் கட்சி சார்பாகவும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி. அண்ணன் எங்க ஆன்றோர் அவை தலைவர் முருகேசன் தேவகி அண்ணன் இந்த அழைப்புகளை உங்கள் பொறுப்பாளர் வழங்குவார்.